ஆறாவது நாளாக வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஊழியர்களின் உள்ளிருப்பு போராட்டம் தொடர்ந்துள்ளது. ஊழியர்களின் சங்க பெயர் பலகை கொடிகளை அகற்றியதால் நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் தொடர்ந்துள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் அமைக்கப்பட்டிருந்த ஊழியர்களின் சங்க பலகை மற்றும் கொடியை வளாகத்திலிருந்து அகற்றியதை கண்டித்து பூங்கா வளாகத்தில் ஆறாவது நாளாக ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதல் மாடியில் உள்ள இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஊழியர்கள் ஈடுபட்ட நிலையில் அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
உள்ளே வர மறுக்காதே, உள்ளே வர மறுக்காதே. அராஜகம், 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 அராஜகம். உயிரியல் பூங்காவில் அராஜகம். கேள்வி கேட்டால் குடைச்சலா? கேள்வி போட்டால் குடைச்சலா? உரிமை கேட்டால் குடைச்சலா? அதிகாரிகளே பதில் சொல். அந்த தலைவர் வழிவிடு, அந்த தலைவர் வழிவிடு. பூட்டாதே, பூட்டாதே, பூங்காக்கு பூட்டாதே, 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 பூட்டாதே. உள்ளே விடு, உள்ளே விடு. அந்த தலைவர் உள்ளே விடு. அநியாயம், அநியாயம். உயிரியல் பூங்காவில் அநியாயம். 7 நாளாய் போராட்டம், 7 நாளாய் போராட்டம். கொடி கம்பம் கேட்டு, பெயர் பலகை கேட்டு 7 நாளாய் போராட்டம், 7 நாளாய் போராட்டம். செய்தாக்கவில்லை, செய்தாக்கவில்லை. காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம். பதிலில்லை, பதிலில்லை. அதிகாரிகளிடம் பதிலில்லை, அதிகாரிகளிடம் பதிலில்லை. உதவி இயக்குனர், உதவி இயக்குனர், துணை இயக்குனர், துணை இயக்குனர். பதில் சொல், பதில் சொல். வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. பதில் சொல், பதில் சொல். தொழிலாளருக்கு பதில் சொல். ஒளியாதே, ஒளியாதே, ஓடி போய் ஒளியாதே. வெளியே வா, வெளியே வா.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.